ஆத்ம வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது புருவ மையத்தை பற்றி. புருவ மையத்தை பற்றி எல்லா மகான்களும் பேசியிருக்காங்க. நம்மளோட சேனலோட பேரும் கூட புருவ மையம்தான். புருவ மையம் இறைவனோட இருப்பிடம்னு சொல்கிறாங்க. புருவ மையம் மனதோட இருப்பிடம்னு சொல்கிறாங்க. புருவ மையம் நம்ம உயிரோட இருப்பிடம்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் தலைக்குள்ள ஒரு பகுதியான புருவ மையத்தில் தான் உயிர் இருக்குன்னு சொல்லி எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம சாலைகளில் போகும்போது தலைக்கவசம் உயிர்கவசம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோட ஒரு அறிவிப்பு பலகை இருக்கும். என்ன காரணம்னு கேட்டால், நம்ம உடம்போட ஒரு முக்கியமான பகுதி தலை தான். அந்த தலை போச்சு அப்படின்னா உயிர் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா பகுதியுமே வெட்டப்பட்டு அது துண்டிக்கப்பட்டாலும் வாழ முடியும். ஆனால் தலை இல்லாமல் வாழ முடியாதுன்றதை தான் அங்கே ஒரு இதாக இருக்குது. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, புருவ மையத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், நிறையா மகான்கள் அதற்கான விடையை சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு மதத்துலேயும் புருவ மையத்தை நோக்கி தான் எல்லா வழிபாட்டு முறைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அது ஞானத்தாலிசைன்ற புக்கில் சுவாமி சங்கரானந்தா, ஐந்தருவி சங்கரானந்தா சுவாமிகள் நமக்கு சொல்லியிருக்காரு. இவர் சிவானந்த பரமஹம்சரோட நேரடி சீடர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சித்த வித்தை செய்வதற்கும் புருவ மத்தியத்திற்கும் என்ன சம்பந்தம், அதாவது புருவ மையத்திற்கும் என்ன பொருத்தம் என்று கேட்டால், ஞானத்தாலிசியின் முதற் செய்தியில் விளக்கத்தால் நாசினி நடுதான் மனம் ஒடுங்கும் இடம். அதாவது மூக்கோட அந்த சென்டர் பாயிண்ட் தான் மனம் ஒடுங்குற இடமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புருவ பூட்டும் அங்கே தான் இருக்குது. அது மூச்சு காற்றை திறக்க வைக்க போகிற ஒரு இடமாகவும் அது முயலக்கூடிய இடமாகவும் அங்கே தான் இருக்குது. அங்கே முஸ்லீம் மதத்தார்கள் சலாம் செய்கிறாங்க. அதே மாதிரி கையால் தொடுவதும் இயேசு சிலுவையை சேவிப்பதுமாக அங்கே செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்துக்களோ புருவ மையத்தில் பொட்டு வைக்கின்றனர். அதாவது இந்துக்கள் இந்து வழிபாட்டு முறையில் இருக்கிறவங்க அங்கே தான் பொட்டு வைக்கிறாங்க. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அங்கே ஒரு பொட்டு வைக்கிறாங்க. நாமமும் பட்டையும் வச்சு ஒரு பொட்டு வைக்கிறாங்க. ஆனால் எல்லா மதத்தார்களும் சேர்ந்து புருவப்பட்டியில் தான் பரம்பொருளை காண்கின்றார்கள் என்று சொல்லப்படுது. அப்போது புருவ மையம்தான் இறைவனோட இருப்பிடம்னு சொல்லிட்டு எல்லா மதத்துலேயுமே குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. புருவ மையத்தில் இறைவன் இருக்காருன்றது உண்மைதான். ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்க முயலணுன்றது தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணுன்றது இங்கே எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவங்க வந்து புருவ மையத்தில் தன்னோட உயிர்த்தன்மையை பார்த்து அது இறைத்தன்மைன்னு உணர்ந்து எல்லா உயிருக்குள்ளேயும் அது இருக்குன்னு சொல்லி உணர்ந்து அது மூலிமா வந்து எல்லாத்துக்கும் அதை வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி நம்ம தலை, அதாவது எஞ்சான் உடம்பிற்கு சிரசை பிரதானம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த எஞ்சான் உடம்புல வந்து தலைக்கு மதிப்பளித்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த புருவ மையத்தில் மனதை கொண்டு போய் ஒடுக்கி அங்கே இருக்கிற உயிர்த்தன்மையை அறிஞ்சு அந்த இறைவனை கொண்டு போய் சேர்றது தான், இறைவன்கிட்ட போய் சேர்றது தான் நம்மளோட வழிபாட்டு முறையாக இருக்கணுன்றது தான் எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மூட நம்பிக்கைகளை ஒழிக்கிறதுக்காக புருவ மையத்திலேயே எப்போதும் கவனம் வச்சு இறைவனை அறியணுன்றது எல்லா மகான்களோட வேண்டுகோளாக இருக்குது. ஆத்ம வணக்கம். நன்றி.